Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான முட்டை போண்டா எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் முட்டை போண்டா போடும்போது முட்டை வெடிக்குதுன்னு சொல்லியே அதை ட்ரை பண்ணுறதே இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த முட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி முட்டையை வாங்கி இன்றைக்கே ஒரு முட்டை போண்டாவை போட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்திடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையலில் வந்து முட்டை பஜ்ஜி முட்டை பஜ்ஜி இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் போட போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய முட்டை வந்து பன்னெண்டு முட்டை எடுத்துருக்கோம். பன்னெண்டு முட்டையை நல்லா பக்குவமாக தண்ணியில் போட்டு லேசாக உப்பு போட்டு அவிச்சு நல்லா உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ ரெடியாக அவிச்சு வச்சிருக்கக்கூடிய முட்டையை வந்து சின்ன சின்ன ஓட்டைகளாக நம்ம போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு நல்லா குச்சியை வச்சுட்டு அங்கங்கே இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா அங்கங்கே ஓட்டையாக போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே போல் எல்லா முட்டையிலையும் நல்லா சூப்பராக அந்த மாதிரி ஓட்டையை போட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்றைக்கி நம்ம பன்னெண்டு முட்டையிலேயே நல்லா ஓட்டையாக போட்டு விட்டாச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இதில் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். மசாலா ரெடி பண்ணதுக்கு எண்ணெய் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா. இப்போ மீடியமான ஹீட்டில் இந்த மசாலாவை லேசாக அப்படியேவும் இந்த எண்ணெயிலே கலந்து விடுங்க. உப்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் இந்த மசாலாவை லேசாக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து கொடுங்க. இப்போ நம்ம ஓட்டை போட்டு வச்சுருக்கக்கூடிய முட்டைகள் எல்லாத்தையுமே இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த முட்டையெல்லாம் வந்து இந்த மசாலாவில் ஒரு கோட்டிங் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அப்போ நம்ம முட்டை போண்டா போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் நல்லா அருமையாக கிடைக்கும். போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. மசாலா எல்லா முட்டையிலையும் படுற மாதிரி கலந்து கொடுத்துருங்க. அதான் இப்போ நம்ம மசாலா நல்லா அந்த முட்டையில் ஒட்டுற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை போண்டா செய்கிறதுக்கு சூப்பராக வந்து முட்டையை அவிச்சு நல்லா அது ஒரு மசாலா போட்டு ரெட் பிரட்டி தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம முட்டை போண்டாவுக்கு அந்த மாவு மாவு மேமாவு ரெடி பண்ணணும். மேமாவு ரெடி பண்ணுறதுக்கு இந்த கிண்ணத்தில் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். இப்போ அதோட சேர்த்து ஒரு கால் கப்பு மட்டும் அரிசி மாவு, தனி அரிசி மாவு, பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, பாக்கெட் மாவு, கடையில் வாங்கின மாவு சேர்த்துட்டு இப்போ மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, ஓமம் ஒரு கால் டீஸ்பூன் போல் கையில் தட்டிட்டு இந்த மாதிரி லேசாக நசுக்கிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகம் அதையும் நம்ம லேசாக இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துக்கிடுவோம். அப்போ நல்லா வாசமாக இருக்கும்.
நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடணும். விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. மாவோட இந்த வத்தல் பொடி எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். சோடாப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மாவு கலந்து வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம அது ஒரு கெட்டி பதமாக கரைக்கணும். இப்போ தண்ணி வந்து நான் ஒரு கப்பு ஊற்றுறேன். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா விஸ்கு வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம கால் லிட்டர் சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்துட்டு முதையவும் ஆரம்பத்திலே தண்ணி நிறைய சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சிட்டு அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணணும். அப்புறம் தான் நமக்கு உள்ள உருண்டை கட்டி இல்லாமல் நல்லா ஒரு சூப்பராக மாவு வந்து கரைஞ்சி வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கும்போது நமக்கு சரியான பக்குவம் வரும். நம்ம கால் லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டி அந்த அளவுக்கு நல்லா விஸ்கை வச்சு கலந்துட்டோம். இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தோடனே இதை கொஞ்சம் நம்ம லூஸ் பண்ணணும். இப்போ மறுபடியும் ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் விஸ்கை வச்சு நல்லா கலந்துருங்க. நம்ம வந்து ரொம்பையும் தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. நம்ம வந்து இன்றைக்கி முட்டை போண்டா தான் போட போகிறோம். அதனால் முட்டை போண்டா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம எடுத்து போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது அந்த லேயர் வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும், கொஞ்சம் கனமாக கிடைக்கும். ரொம்ப தண்ணியான ஒரு சின்ன லேயர் தான் இருக்கும். அது வந்து ஒட்டுனமா ஒட்டலையான்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கணும். நான் கரைச்சிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி செலவாயிருக்கு. இப்போ நல்லா கலந்தாச்சு மாவை. மாவு இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளோவாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துட வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த முட்டையில் நல்லா மாவு ஒட்டி வேக்காடு கொடுத்து வரும்போது சாப்பிட்றதுக்கு இந்த மாவோட டேஸ்ட்டும் முட்டையை கடிச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் பஜ்ஜி போடும்போது போண்டா போடும்போது இதே மெத்தடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ கடைசியாக இந்த இடத்துல எண்ணெய் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம பொறிக்க வச்சுப்போம்ல அந்த எண்ணெய், இந்த சூடு எண்ணெய் இல்லை சூடு இல்லாது எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த இடத்துல சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா அந்த போண்டா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா சாஃப்டாக சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக அந்த ஒரு கடல மாவோட அந்த இருகல் தன்மையே இருக்காது. இப்போ நம்ம சூப்பராக மாவு கலந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை போண்டா போட போகிறோம். முட்டை போண்டா போடுறதுக்கு அந்த ஒரு முட்டை எண்ணெய் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு வந்து நல்லா ஏற்றிடுங்க. நல்லா ஏற்றிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமான ஹீட்லேயே போட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை பஜ்ஜிக்கு மாவு கலந்து வச்சிட்டோம். இப்போ மசாலா ரெடியாக தடவி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டையை எடுத்து இப்போ நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டாக கட் பண்ணிக்கிறலாம். முதல்ல நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணோம்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி உடஞ்சி ஒரு மாதிரி மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக தான் நம்ம மசாலா ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி இப்போ இதே போல் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம மாவில் முக்கி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய முட்டையை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம மாவில் நல்லா பிரட்டிடுங்க.
நல்லா ரெண்டு மூணு விரல் தான், மூணு விரலை வச்சு நல்லா பிரட்டிட்டு அப்படியே மூணு விரல்கிட்ட தூக்குங்க. தூக்கிட்டு லேசாக மட்டும் அந்த கையில் இருக்க விரலில் இருக்கக்கூடிய லேசாக வலிச்சிருங்க. வலிச்சிட்டு மெதுவாக கொண்டு போய் அப்படி எண்ணெயில் இறக்கிருங்க. மாவில் நல்லா முக்கி பிரட்டி அப்படியே எடுத்து அப்படியே லேசாக வலிச்சிட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே எண்ணெயில் இறக்கிருங்க. மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு அந்த எடுத்து போடும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் நல்லா மாவு அதில் நல்லா கோட்டிங் ஒட்டி வரும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டோம்னா இந்த மாதிரி வராது. அவ்வளோதான். இதே போல் நம்ம எண்ணெய் சூடுக்கு தக்கன எடுத்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டை எல்லாத்தையும் மாவில் முக்கி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி புரட்டி விட்டு ஒன்று போல் வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் வந்து அந்த முட்டை போண்டாவை போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸு லேசாக அந்த மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரி வரும்போது அந்த மேமாவை மட்டும் நல்லா வெந்தால் போதும். நம்ம ஏற்கனவே முட்டை வெந்துருச்சு. அந்த மேமாவை ஒரு லேயர் வந்து நல்லா இப்படி வந்து வந்த உடனே நல்லா ப்ரௌனாக வந்து வந்த உடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். நமக்கு அந்த அரை முட்டை தான் போட்டோம், ஆனால் ஒரு முட்டை மாதிரி நல்லா ரவுண்டாக ஒன்று ஓலை பொஃப்னு இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து அரை முட்டையிலே ட்ரை பண்ணுங்கள், முழு முட்டையில் ட்ரை பண்ண வேண்டாம். சில நேரம் வந்து அது வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் வந்து சூப்பரான ஒரு முட்டை பஜ்ஜி அருமையாக தயாராகிருக்கு. அப்படியே மாவெல்லாம் நல்லா வெந்து அந்த முட்டை அப்படியே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம முட்டை போண்டாவை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கு. ஒரு முட்டை போண்டான்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அது இப்படி தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. முட்டை போண்டாவெல்லாம் நம்ம வந்து தேட்டரில் நிறைய டீ கடைகளில் வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே டேஸ்ட்டில் அதே மெத்தடில் உங்களுக்கும் ஒரு சூப்பராக ஒரு வீட்டில் வந்து ஒரு முட்டை போண்டா செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி இந்த முட்டை போண்டாவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.